காஞ்சிபுரத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் அம்பேத்கரை குறைவாக பேசிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் அம்பேத்கரை தரக்குறைவாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செய்தி தொடர்பாளர் கவிஞர் முத்துகிருஷ்ணன், மாநில பொறுப்பாளர் பொன் கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் வேலூர் மாவட்ட தலைவர் கே வி குப்பன், சரவணன், பொதுச் செயலாளர் இ பி கே நாகராஜ், துணைத் தலைவர் சிறுமயிலூர் சுரேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் அம்பேத் கீனு, மாவட்ட பொருளாளர் வதியூர் பிரபு, மாவட்ட வழக்கறிஞர் அணி ரஞ்சித்குமார், மாவட்ட இளைஞரணி சதீஷ்குமார், காஞ்சி தொகுதி தலைவர் அமுதன், உத்தரமேரூர் தொகுதி தலைவர் ஜெயசீலன், மாநகர தலைவர் கௌதம், பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், ஒன்றிய நிர்வாகி பன்னீர் செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
காங்கிரசே காங்கிரசே
காங்கிரசே காங்கிரசே,
திடீர் பாச காங்கிரசே, ராகுல் காந்தியே
ராகுல் காந்தி ராகுல் காந்தி
அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கண்டிக்கின்றோம்,
அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதவாத சக்திகளே,
மதவாத சக்திகளே,
சாதியவாத சக்திகளே,
ஜாதியவாத சக்திகளே,
பிஜேபியே காங்கிரசே.
பிஜேபி.
வாழ்நாள் முழுக்க தன்னுடைய தியாகத்தை செஞ்சு செஞ்சார்பார். அதுக்கான வெற்றி இன்னைக்கு இன்னைக்கு த- இன்னைக்கு ரொம்ப பேரு நம்முடைய தலித் அமைப்புகள் கூட ஜெய்பீம் சொன்னா அது வந்து வடமொழி சொல்லுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொல்வார், இது வந்து கிடையாது, விளிம்பிய மக்கள், உழைக்கும் மக்களுக்கான உற்சாக கொடுக்க உற்சாகத்தை கொடுக்க.